Hello my dear family, இன்றைக்கி என்னென்னா ஒரு meesho haul தான். 3 வீக்ஸ் முன்னாடி ஆர்டர் பண்ணியிருந்தது இன்றைக்கி தான் வந்திருந்தது. காம்போ பேக்கில் வந்து 2 ஆங்லெட் பேண்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது இன்றைக்கி தான் வந்திருந்தது. தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். 275 ருபீஸ்க்கு 2 ஆங்லெட் பேண்ட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து காம்போ பேக்கு. அது என்னவோ தெரியல, 96 மூவி த்ரிஷா மேடம்லேருந்து இப்போ வரைக்கும் எல்லாருமே இந்த பேண்ட்டு தான் போடுறாங்க. சரி நம்மளும் வாங்கி போடலாமே அப்படின்னு நினச்சிட்டு நான் 2 பேண்ட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஒரு பிளாக் கலர் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் அந்த மாதிரி டிசைன், குட்டி குட்டி டிசைனாக இருந்தது. ஃபுல் பிளாக் தான். அந்த பட்டன்ஸ் வந்து பார்க்க சூப்பராக இருந்தது. அது பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்தது. Black with golden கலரில் கலர் காம்பினேஷனில் வந்திருந்தது. சூப்பராக இருந்தது. பின்னாடி மட்டும் எலாஸ்டிக் கொடுத்துருந்தாங்க, முன்னாடி வந்து எலாஸ்டிக் கொடுக்கல. ரெண்டு சைடும் பாக்கெட் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் லென்த்தியாகவே தான் இருந்தது பாக்கெட்டு. அதுக்கப்புறம் இந்த ஒரு சாண்டல் கலர் பேண்ட்டு பார்த்திங்கன்னா கிழிஞ்சு வந்தது. ஸோ அதனால் நான் அன்ஃபார்ச்சுனேட்டாக இதை நான் ரிட்டன் பண்ணுறேன். கிழிஞ்சிருந்தது. ஏன்னா தையல் வந்து ஒரே ஒரு தையல் தான் இதில் இருந்துச்சு. ஆனால் வந்து பேண்ட் வைஸ் வந்து கிளாத் வைஸ் ஓகே, போடுறதுக்கும் ரொம்ப ஃபிட்டாக இருந்தது. 38 என்னோடய ஹிப் சைஸு. ஆனால் இது வந்து கொஞ்சம் டைட்டாகவே தான் இருந்தது, ரொம்ப டைட்டாக இருந்தது. நீங்கள் ஃப்யூச்சரில் ஆர்டர் பண்ணுறவங்க வந்து ஒரு இன்ச்சு அதிகமாகவே வந்து வாங்கலாம். ஒரு 3 இன்ச்சு 2 இன்ச்சு அதிகமாக ஆர்டர் பண்ணிங்கன்னா பலாசோ பேண்ட் மாதிரி ஆயிரும். அதனால் உங்கள் இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச்சு அதிகமாக வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த பிளாக் பேண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதுக்காக இதை மட்டும் வச்சுக்கிட்டு கிழிஞ்சதை மட்டும் நம்ம ரிட்டன் போட முடியாது. ரெண்டுமே ரிட்டன் போடுற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஆனால் இந்த பர்சனலி இந்த பிளாக் கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.